என் அன்பு தமிழ் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை சந்தித்து மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியெல்லாம் திருவள்ளுவர் எழுதிய குரல்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். 21ஆம் நூற்றாண்டில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதை நாம் இதன் மூலம் உணரலாம். குரலின் கருத்தையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய பொறையுடைமை அதிகாரத்தில் குறள் 3, இது எண்ணிக்கைப்படி 153ஆம் குறள். குறள் என்னவென்றால், இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இதன் பொருள் என்னவென்றால், வறுமையுள் வறுமை விருந்தினரை உபசரிக்காதது, வலிமையுள் வலிமை வலிமையுடைய மடையர்களை பொறுத்தல். இது ஒரு வித்தியாசமான ஃபார்முலாவாக தெரிகிறது. இதற்கான கதையை பார்ப்போம். இப்படி ஆயிடுச்சே, ஏமாந்துட்டோமே, பார்ட்னர்ஷிப் வியாபாரம் உங்க தம்பி மனோஜை நம்பி செய்து வியாபாரத்திற்காக கடன் வாங்கியிருந்த சொத்துக்களை அடமானம் வச்சதால இப்ப நமக்கு எதுவும் இல்லாமலே போச்சு. கடனை கட்டுன்னு சொல்றாரே. இப்ப நம்ம மகள் வினோதினியை பெண் பார்க்க வர்றாங்க. ஒரு மரியாதையா அந்தஸ்தா இல்லாட்டினாலும் திருப்தியாகவாது வர்றவங்களுக்கு செய்ய முடியலையே என்று சியாமலா அழுது புலம்பினால். தப்பா போயிடுச்சு சியாமலா, இன்னைக்கு வியாபாரத்திற்கு கொஞ்சம் முரட்டு குணம் அதிகார குணம் வேணும்னு நாங்க 3 அண்ணன் தம்பிகளில் மனோஜ் கொஞ்சம் முரடன். அதனால துரோகம் செய்ய மாட்டான் தம்பியாச்சே நம்பி அவனை முக்கியமாக என் வியாபாரத்தில் உட்கார வச்சுட்டேன். இப்போ இப்படி ஆயிடுச்சு. அண்ணன் வாசுகிட்ட சொல்லி இருக்கேன். ஆனா அவர் என்னை விட சாது, வசதியும் குறைவு, மனோஜ் மதிக்க மாட்டான். அண்ணனோட படிச்சவங்க பலர் இருக்காங்க, ஏதாவது அவங்க செய்யறாங்களான்னு பார்ப்போம். கடனையும் கொடுத்து கடையையும் அவனிடம் கொடுத்ததுனால அது கடையை வச்சுக்கிட்டு என்ன அவன் பழி வாங்குறான். நிலவரம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அப்பப்போ அங்க போயிட்டு இருக்கேன் என்றார் கோபால். அந்த ஊர் பணக்காரர் பாண்டுரங்கன் அமெரிக்காவில் வேலையை பார்க்கிற சுரேஷுக்கு வினோதினியின் பெண் கேட்க வருகிறார். இதை அறிந்த மனோஜ் தன் மகள் பிரபாவுக்கு சுரேஷை மணமுடிக்க ஆசை கொள்கிறார். இதற்காக தெரிந்தவர்கள் மூலம் பாண்டுரங்கனுக்கு தகவல் தர அவர் அமைதி காத்தார். இந்த சமயத்தில் கடை வியாபாரத்தில் உதவி செய்த பணியாளர் ஒருவர் வேலை செய்யும் போது தவறு செய்ய மனோஜ் முரட்டுத்தனமாக மடத்தனமாக அடித்து தள்ள போலீஸ் கேஸ் ஆனது. பணியாளர் அனைவரும் ஸ்ட்ரைக் செய்ய கடை மூடப்பட்டது. பணியாளர் ஒருவருக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தெரிந்தவராதலால் மனோஜின் பணம், பேச்சு, மோட்டுத்தனம் எதுவும் எடுபடாமல் பிரச்சனை பெரிதாகிவிட்டது. இந்த மாதிரி தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கோபால் மனோஜிடம் வந்து பணியாளரிடம் ஒத்துப்போக சொல்ல, அதே சமயம் வினோதினியை பெண் பார்க்க வருவதால் செலவுக்கு பணம் பொருள் தேவை முக்கியம் என கேட்டார். மனோஜ் பாண்டுரங்கனிடம் தொடர்பு கொண்டது கோபாலுக்கு தெரியாது. பாவம், உதவி செய்ய மறுத்த மனோஜ், உங்க கால மேனேஜ்மெண்ட் தவறு, அதனால்தான் வேலைக்காரங்க பிரச்சனை, உங்க மகளுக்கு நீங்க செலவு பண்ணுங்க, நான் ஏன் பண்ணணும் என்று சொல்ல கோபால் தன் முதலீடு கடையில் உள்ளதையும் கடன் வாங்கி போட்டுள்ளதையும் நினைவுபடுத்த கோபத்தில் மனோஜ் அவரை தள்ளிவிட கோபால் வருத்தத்துடன் வீடு திரும்பினார். கோபால் நண்பர் கமர்ஷியல் டாக்ஸ் ஆபீசர் நடராஜன் உதவியுடன் பெண் பார்க்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார். சிம்பிளா தான் ஏற்பாடு இருந்தது. ஆனால் அண்ணன் வாசுதேவன், ஆபீசர் நடராஜன், மற்ற முக்கிய உறவுகள், பாண்டுரங்கன் என்று யாவரும் கலந்து கொண்டதால் நல்ல கலகலப்பு. அதிகம் பேசாமல் அதிகம் எதிர்பார்ப்பில்லாமல் சுரேஷ் வினோதினியை சம்மதித்து ஏற்றுக்கொண்டார். பாண்டுரங்கம் சம்பந்தம் பேச கல்யாண நாளும் குறிக்கப்பட்டது. 2 மாதங்களில் திருமணம். இதை அறிந்த மனோஜ் கோபம் கொண்டு கடன்காரர்களை தூண்டிவிட்டு கோபாலுக்கு மான பிரச்சனை உண்டாக்கினான். திருமண ஏற்பாடு செலவு அலைச்சல் என்றிருந்த சியாமலாவும் கோபாலும் நிலை குலைந்து வீட்டில் முடங்கினர். வியாபார நஷ்டம், இன்சால்வென்சி நோட்டீஸ் கொடுத்து கடையை மூடிவிடுவேன் என்று மனோஜ் பயமுறுத்தினான். உண்மையில் அவன்தான் கடையில் திருடி நிறைய சொத்து சேர்த்து விட்டான். அதனால் உண்டான திமிர் விஷயங்களை வினோதினி சுரேஷிடம் சொல்ல, சுரேஷ் தந்தையிடம் சொல்ல, அவர் வாசுதேவனுடன் ஆபீசர் நடராஜனுடன் சேர்ந்து போலீஸ் மூலம் நடவடிக்கை எடுத்தார். வக்கீல் மூலம் கோர்ட் கேஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலை மனோஜ் தான் உண்டாக்கிவிட்டான். மனோஜ் பாண்டுரங்கனிடமும் முன்பே வியாபாரத்தில் பகை கசப்பு உண்டாக்கி கொண்டவன் தான். இதனால் பாண்டுரங்கனுக்கும் அவன் மேல் ஒரு சில வருத்தங்கள் உண்டு. கடை பணியாளருக்கு தெரிந்த அந்த இன்ஸ்பெக்டர் மனோஜை கைது செய்தார். கோர்ட் வழக்கில் பண பரிமாற்றம் எளிதில் நிரூபிக்கப்பட்டு கோபால் கடை சொத்தினை திரும்ப அடைந்தார். சுரேஷ் வினோதினி திருமணம் யாவரும் மகிழ்வண்ணம் நடந்தது. நல்லவராக மற்றவரை எந்த நிலையிலும் மதித்து நடந்தால் வந்த நன்மை நிலைமை என்று உணர்ந்தார். வலிமையும் அழிவும் பொறுமைக்கு நிச்சயமாக தொந்தரவுகள் செய்யாது என்பதை உணர்ந்து மகிழ்ந்தனர். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் உங்களை மறுபடியும் சந்திக்க வருமும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கருத்துக்களும் யாரையும் குறிப்பிடுவனல்ல, அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றொரு கருப்பை இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனம் கவர் தமிழ் வளர்த்த முருகன் அருளால் மீண்டும் தமிழ் வளர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.